சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த லப்பர் பந்து திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம். அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், சஞ்சனா, சுவாசிகா, காளி வெங்கட், தேவதர்ஷினி, பால சரவணன் ஆகியோர் நடிப்பில் ஜான் ரோல்டன் அவர்களோட இசையில் தமிழரசன் பச்சைமுத்து அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் லப்பர் பந்து. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, லப்பர் பந்து காலத்திலேருந்தே பயங்கரமாக விளையாடி கெத்துன்னு பேர் வாங்கி விளையாடிக்கிட்டு இருக்க அட்டகத்தி தினேஷ் அவரோட அடுத்த ஜென்ரேஷனில் வரக்கூடிய ஹரிஷ் கல்யாண் அவர்கள் வந்து ஒரு சிறந்த கிரிக்கெட் பிளேயராக இருக்கார். ரெண்டு பேரும் ஒரு மேட்சில் சந்திக்கும் போது சின்னதாக பகையாகி முட்டி மோதி பெருசாகி கீரியும் பாம்புமா வளர்ந்து நிற்கிறாங்க. இந்த சூழலில் ஹரிஷ் கல்யாண் அவர்கள் வந்து ஒரு ஹீரோயினை பார்க்குறாரு, லவ் பண்ணுறாரு. இந்த ஹீரோயின் யார் அப்படின்னு பார்த்தா அட்டகத்தி தினேஷோட மகள். இப்போ இவங்களோட காதல் தெரிய வரும்போது அட்டகத்தி தினேஷ் அவர்கள் இவங்க காதலை ஏற்றுக்கிட்டாரா இல்லையா, கீரியும் பாம்புமா இருக்கிற அட்டகத்தி தினேஷும் ஹரிஷ் கல்யாணும் கடைசியில் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லை அப்படின்றதான் அந்த படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்திருந்தாலும் முக்கியமாக இந்த வருடத்தோட ஆரம்பத்தில் வெளிவந்த ப்ளூ ஸ்டார் அப்படின்ற படம் தோட சாயலில் தான் இந்த படமும் இருக்குது. அந்த படம் சொல்கிற அதே மெசேஜ் தான் இந்த படமும் சொல்ல வருது. அப்படி இருந்தாலும் இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் தன்னோட திறன்பட்ட திரைக்கதையாலும் இயக்கத்தாலும் இந்த படத்தை மிக சிறப்பான சுவாரஸ்யமான படமாக கொடுத்துருக்காரு. அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷோட ஒய்ஃபாக நடித்த சுவாசிகா, சஞ்சனா அவங்க மகளாக நடித்த சஞ்சனா ஹீரோயின், அவங்க நடிப்பு எல்லாமே மிக சிறப்பாக ரசிக்கும்படி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன கதாபாத்திரங்களுமே மனசு நிற்கிற மாதிரி இருந்தது. முக்கியமாக காளி வெங்கட், தேவதர்ஷினி, பால சரவணன், அட்டகத்தி தினேஷோட ரசிகராகவும் நண்பராகவும் ஊர்க்காரராகவும் வரக்கூடிய ஒரு கோயம்புத்தூர்காரர் நினைக்கிறேன். அவரோட நடிப்பு எல்லாருமே மனசில் நிற்கிற மாதிரி சிறப்பாக இருந்தது. படத்தில் வரக்கூடிய பல காட்சிகள் எல்லாமே சுவாரஸ்யமாக இருந்தது. அட்டகத்தி தினேஷ் வந்து பேட்டிங் பண்ண வரும்போதெல்லாம் விஜயகாந்த் பாட்டு போடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு பொண்ணு பார்க்க போகிற நேரத்தில் கூட ஹரிஷ் கல்யாண் கிரிக்கெட் விளையாட வந்தது, அப்புறம் ஒரு பொண்ணை வந்து கிரிக்கெட்டில் சேர்த்துக்கிட்டது, இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான காட்சிகளோடு சேர்த்து இந்த படத்தை வந்து மிக சுவாரஸ்யமாக கொடுத்துருக்காரு. கிரிக்கெட்டை பற்றி கொஞ்சம் புரிதல் இருக்கிறவங்க பார்த்தாலே இந்த படத்தை ரசித்து ருசித்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் வந்திருக்கு. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள், நல்லா இருக்குது. இதில் எனக்கு ஒரு சின்ன நெருடலாக நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, ஹரிஷ் கல்யாணுக்கு அட்டகத்தி தினேஷ் மாமனார் அப்படின்ற சொல்கிற அந்த ஒரு வயது வித்தியாசம் தான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அதெல்லாம் கதை இருந்தாலும் அதெல்லாம் ஒரு கதையின் போக்கில் வந்து நம்மளுக்கு அது பெருசாக தெரியல. மிக படம் சுவாரஸ்யமாக நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள், ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.